புறம்போக்கெல்லாம் பார்த்து ஒதுங்கி போறவன் இல்ல காங்கிரஸ்காரன். ஏண்டா டேய், நான் வெறும் ஆளு, எனக்கு என்ன பாதுகாப்பா இருக்கு? நான் தனியா தான் இந்தியா பூரா போறேன். நீ ஐபிஎஸ் தானே, உனக்கு எதுக்குடா பாதுகாப்பு? அரசாங்க பாதுகாப்பு. நீ ஆம்பளையா இருந்தா வேணாம்னு சொல்லு. நேர்மையான வழியில் உன்னுடைய பிறப்பு இருக்குமானால் இதை பற்றி விசாரிக்கலாமா? உனக்கு ஆண்மை இருந்தால் இந்த பிரச்சனையை பற்றி, ரவுடிசத்தை பற்றி விசாரிக்க எந்த மேடைக்கு வேண்டுமானாலும் நான் வர தயாராக இருக்கிறேன். அண்ணாமலையே, நீ தயாரா இல்லையா சொல். தயார்.
வணக்கம் மக்களே. இப்போ இந்த திருச்சி வேலுமணி காங்கிரஸ் கட்சியில் ஒரு தெருப்பொறுக்கி நாய் ஒன்று இருக்குது. ஏன்னா ஏற்கனவே மாநில தலைவராக ஒரு ரவுடி நாயை வந்து போட்டிருந்தாங்க. இவனுங்களெல்லாம் வந்து நாய், தெருப்பொறுக்கி, சில்லற பசங்க, இவனுங்கெல்லாம் வந்து என்ன வேணாலும் சொல்லலாம். ஏன்னா இவனுங்க இந்த மாநில தலைவர் ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவங்க எல்லாம் வந்து அண்ணாமலை அவர்களை வந்து எவ்வளோ அதாவது மரியாதை இல்லாமல் நீ நான் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறான். நீ பேசிட்டு போ, மாநில தலைவராக இருக்கவே நீயே பேசும்போது நாங்கள் பேசலாம், தப்பு இல்லை. ஆனால் நீ வந்து என்ன பண்ணுற, உனக்கு ஒன்னியே எப்பயாவது மாநில தலைவரை உனக்கு மரியாதை குறைவாக என்னைக்காவது அவர் பேசியிருக்காரா? தனிப்பட்ட முறையில் மரியாதை குறைவாக பேசியிருக்காரா? உன் ஜாதியை பற்றி என்னைக்காவது பேசியிருக்காரா? ஆனால் நீ இந்த பிரச்சனைக்கு ஜாதியை இழுத்துக்குன்னு வர, PCR சட்டத்தை போட்டுருவோம் நாங்கள், எங்களுக்கு கீழே சட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீ கொண்டு வர. ஆனால் அந்த சட்டத்தில் இந்த ஒரு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஒரு பாதிப்பு வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த சட்டம் வந்து யூஸ் ஆகும். ஆனால் நீ வந்து தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லி வச்சுக்கிற, சரி வச்சுக்கோ, ஓகே. ஆனால் ஒன்னிய ஜாதியை சொல்லி ஏதாவது திட்டினாரா? இல்லைன்னா அந்த மாதிரி தரக்குறைவா ஏதாவது பேசினாரா? நீ ஒரு ரவுடி, இந்த பிஜேபி கட்சியில் ரவுடி இருக்காங்க என்ன, நீயே ஒரு ரவுடி தான் சொன்னது என்ன தப்பு? உனக்கு ஏதாவது ஜாதியை வச்சு அவர் ஏதாவது சொன்னாரா? யாரும் சொல்றது இல்லையே உங்களை. ஏன்னா உங்களுக்கு தான் PCR சட்டம்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு மிரட்டுறீங்களே. நீதிமன்றத்தில் இந்த PCR சட்டத்தை வச்சு மிரட்டுறவங்க மேலே கேஸ் போடணுமே, அவங்க மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கலாமே. எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தாழ்த்தப்பட்டவர்கள், அவங்க வந்து என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இதில் இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். இந்த தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்லிட்டு இவன் வந்து ஆணையம் வச்சுக்கிட்டு அதில் பண்ணிடுவோம் இதில் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு மிரட்டினாலும் அண்ணாமலை அவர்கள் எதுக்கும் மிரள மாட்டார். ஏன்னா இது எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு வந்தவர், அவர் IPS. என்ன நாங்கள் சாதாரணப்பட்டவங்க வந்து கொஞ்சம் பயந்து உங்களுக்காக பேசாமல் இருக்கலாம். ஆனால் அவர் ஒன்னையும் பார்த்தவர், உன்னோட ரவுடித்தனம், உன்னோட ஹிஸ்ட்ரி எல்லா ரெக்கார்டும் அவர் எடுத்து வச்சிருப்பார். இப்போ இவ்வளோ நாளில் நீ என்னென்னலாம் பண்ணியிருக்க அப்படின்னு. இதே போல் நீ பேசிக்கிட்டே இரு, அண்ணாமலை அவர்கள் உனக்கு வந்து பேய் ஓடுவார். இப்போ வாண்டடா அந்த திருச்சியில் வேலுச்சாமின்றவன் ஒருத்தன் வந்து வண்டியில் ஏறுறான். டேய் உனக்கெல்லாம் டே திருச்சி, அதாவது வயசு அவருக்கு வந்து அதிகம்தான், இல்லைன்னு சொல்ல வரல. அவரை வந்து மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது, வாடா போடான்னு. ஆனால் இவனை வந்து தெருப்பொறுக்கி புறம்போக்கு நாய் என்ன வேணாலும் சொல்லி திட்டலாம். ஏன்னா நம்ம பாரத பிரதமர் அவரை வந்து ஒரு பொண்டாட்டியை விட்டுட்டு தெரு போறக்கிறான். இப்போ இதே மாதிரி மரியாதை இல்லாமல் பேசுகிறான் அந்த நாய். ஏண்டா உனக்கு என்னடா பிரச்சனை? தேசியவாதி காங்கிரஸ் கட்சிக்காரங்க அப்படி இப்படின்றீங்களடா. தேசியவாதத்துக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் நீங்கள் பேசுறதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சாதாரணமாக பார்க்க போனால் உன்னுடைய பேச்சில் ஏதாவது ஒரு தேசியவாதத்துக்கான கருத்துக்கள் ஏதாவது இருக்கா? ஒரு விஷயத்தை நான் பார்ப்போம். அதாவது நம்ம காமராஜர் நம்ம தாத்தா இருக்கார்ல, நம்ம தாத்தாவை எப்படியெல்லாம் கேவலப்படுத்தி தோக்கடிச்சாரு, அந்த கட்சியோட தான் நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்க. அதுவே நீங்கள் ஒரு மானங்கட்ட ஈன பசங்கடா. அந்த காங்கிரஸ் கட்சி ஒரு மானங்கட்ட ஈன பசங்க. ஒன்று முதல்ல தெரிஞ்சுக்கங்கடா. உங்களால் அதாவது அந்த திமுகவோட கட்சி பேசி அவரை வந்து தோக்கடிச்சனால மனசு நொந்து போய் காமராஜர் அவர் செத்து போயிட்டாரா. உங்களே மாதிரி ஒரு அதில் கூட்டணி வச்சிருக்கீங்க ஈன பசங்க. கட்சிக்காகவும் ஒரு பதவிக்காகவும் நாக்க தொங்க விட்டுக்கிட்டு ஒரு எலும்பு துண்டுக்காக திமுகவில் காலை நீட்டி சரி கை காலை பிடிச்சிட்டு கிடக்குறீங்க பாரு. நீங்களே எவ்வளோ ஈன பசங்க தெரியுமா? திருச்சி வேலுச்சாமி மயிறு உனக்கெல்லாம் பேரு. இதே போல இப்போ அண்ணாமலை அவர்களை வந்து நீ ஒரு ஆம்பளையா நீ வா அப்படி இப்படி. ஏன்டா ஆம்பளையான்னு நிரூபிக்கிறதுக்கு கட்சி தலைவனா இருக்கணுமா? எப்படி கேட்குறேன், பிஜேபி கட்சி தலைவனா இருக்கணுமா ஆம்பளையான்னு நிரூபிக்கிறதுக்கு? ஏன்டா உனக்கு மூளையே இல்லையா? உனக்கு எவனும் உனக்கு சொல்லியே தரலையாடா வேலுச்சாமி, இத்தனை வயசுக்கு நான் மோடியை விட எனக்கு வயசு அதிகம் அப்படின்ற அதுக்கான ஒரு கால் தூசுத்தனமா கொஞ்சமாவது அறிவு இருக்காடா? அறிவோட பேசுறியா? நீ எல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சி தேசியம் தெய்வீகம், அதாவது சுதந்திர போராட்டம் பண்ணவங்க தான் எங்க கட்சியில இருந்தாங்க, இப்ப இருக்காங்களா? இப்ப இருந்தா உங்களெல்லாம் விட்டு விலகி வந்துருவாங்க. ஏன்னா நீங்க பண்ற அட்டூழியம் அவ்வளோ அட்டூழியம் பண்றீங்க, சாதாரண அட்டூழியம் பண்றீங்க. காங்கிரஸ் கட்சின்ற ஒரு பேரை மட்டும் நீங்க வச்சுக்கிட்டு நீங்க அதுல அட்டூழியம் பண்றீங்க. இப்ப இருக்க தலைவன் டேய் வேலுச்சாமி, நீ கூடி தலைவனா வரலாம், உனக்கு பரவாயில்ல. ஏன்னா காலங்காலமாக அந்த கட்சிக்காக உருண்டு புரண்டு அப்படியே எந்திரிக்கிற பரவாயில்ல. ஆனால் உன் கட்சி அலுவலகத்தை நம்ம தாத்தன் காமராஜர் ஒவ்வொரு ரூபாயா பிச்சை எடுத்து அந்த இடத்த வாங்கி கெட்டினார்ல, காங்கிரஸ் கட்சி அலுவலகம், அந்த அலுவலகத்தை உடைச்சவனே தலைவராக வச்சிருக்கீங்களாடா. உங்களுக்கெல்லாம் மானம் ஈனம் சூடு சொரணை ஏதாவது இந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கவனுக்கு இருக்குதாடா? புறம்போக்குனாங்களா? நீங்களாம் கொஞ்சமாவது சாப்பாடு உப்பு போட்டு தின்னீங்கன்னா அவரை தலைவராக வச்சிருக்க மாட்டீங்க. நீங்கள்லாம் எவ்வளோடா உங்களுக்கு என்ன சொல்லி திட்டுறது? உங்களுக்கு மோடி அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும் நீங்கள் திட்டுனீங்கன்னா எல்லாருமே திட்டுவோம், தரக்குறைவாக திட்ட வேண்டிய நிலைமை வரும். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி பேசியிருக்கீங்க, தரக்குறைவா. அதாவது பொண்டாட்டியை விட்டுட்டு தெருவில் பொறுக்கிட்டு அலைகிறாராம். யாரு கூட பொறுக்குனாரு? நீங்கள் கூட்டணி வச்சிருக்கீங்களே, அந்த தலைவர் இருக்கார்ல, எத்தனை இதை பொறுக்கி வச்சிருந்தாரு தெரியும்ல, அது கூட தானே இப்போ கூட்டணியில் இருக்கீங்க. அப்படி ஏதாவது அவர் ஏதாவது இருக்காரா?
உங்களுடைய கட்சியில் எவன் எவன் எப்படி எப்படிலாம் இருக்கீங்க? அதாவது இந்த காங்கிரஸ் கட்சிக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா காலம் வந்து காங்கிரஸ், எங்கள் அப்பாலாம் முழுக்க முழுக்க காங்கிரஸ் தான். காங்கிரஸ்லேயே இருந்து அதாவது பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுடைய பேச்சையே நான் ரொம்ப கேட்குறவன். அவரோட பேச்சு ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஆனால் அவரெல்லாம் இப்போ எங்கன்னு தெரியல பாவம். ஏன்னா நீங்கள்லாம் இந்த மாதிரி தெருப்பொறுக்கி நாய்ங்கெல்லாம் வாலாட்டிக்கிட்டு இங்கே வரும்போது அவங்கெல்லாம் ஒதுங்கிட்டு தான் போவாங்க. ஏன்னா உங்ககிட்டலாம் அவங்க வந்து அவங்க அசிங்கப்படக்கூடாது பாரு. அவங்களுக்குன்னு ஒரு தகுதி தராதரம் இருக்குது. என்னங்கடா நீங்களாம் காங்கிரஸ்?